தெய்வ அழைப்பு என்பது என்ன? சாமி அழைக்கிறதுன்னா கிராமத்துல எப்படி எல்லாம் அழைப்பாங்க? வாய் கட்டி மௌனியா இருந்தது என்னென்ன சிறப்புகளை செஞ்சு எப்படி எல்லாம் அழைப்போம்? அதுக்கு ஒரு கேவலமான பாட்டை ஒன்று போட்டு அது எவ்வளவு நக்கல். ஏன் இன்னொரு மதத்தில் இருக்கிற ஒரு அசிங்கத்தை வெளிப்படுத்தினார்கள் என்று சொல்லி அதை அந்த மதத்தவர்கள், பொதுவாக என்ன கிறிஸ்தவ மதத்தவர்கள் புண்படுவார்கள் என்று சொல்லி அந்த திரை காவியத்தில் இருக்கிற ஒரு காட்சி நாங்கள் நீக்கிவிட்டோம் என்று சொல்லியிருக்கிறான். அப்போ ஒட்டுமொத்த திரைப்படமும் இந்துக்கள் மனதை கொச்சைப்படுது. நீங்களும் பார்த்துட்டு கைதட்டுறீங்களே, எவ்வளவு நடுநிலை என்ற பெயரிலே நீங்கள் செய்கின்ற அந்த ஆதரவு நம் இந்து தர்மத்தை அழிப்பதற்கான ஆதரவு. நடுநிலை வகிக்காதீர்கள் தயவு செய்து. அதெல்லாம் ஒரு காலம், அப்ப நம்ம சமத்துவமா இருந்தோம். இப்ப அப்படி இல்லை. மதங்களை காட்டி நம்முடைய சனாதனம் இருக்கிற இந்த இந்தியாவில நம்ம மதத்தை அழிக்கணுங்கிற எண்ணத்திலே தான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த திரைக்காவியத்தை ஒட்டுமொத்தமாக தடை செய்ய வேண்டும். என் இந்து சமுதாய இளைய சகோதரர்களே, நீங்கள் இதற்காக புறப்படுங்கள். இந்த என்னடா சாமியார் ரொம்ப வளர்க்கிறார்னு நினைக்காதீங்க. ஏன் இதை எல்லா மதத்திலையும் இப்படி இருக்கிறத காட்டியிருக்கலாமே, எல்லா சினிமாவிலையும் இப்படி ஒரு நிலை இருக்கிறது காட்டலாமே. எல்லாருமே யோக்கியர்களா தான் இருக்கிறாங்களா என்ன? இந்து சமுதாயத்துல தான் அதுவும் ஒரு கோயில் நிலத்தை ஆட்டை போடுறது யாரு? நம்ம கோயில் சொத்துக்களை எல்லாம் இன்னைக்கு எடுத்து வச்சிருக்கிறது யாரு? அந்த உண்மையை இவன் காட்டியிருந்தால் இவன் சிறப்பானவன். ஒரு பொய்யான செய்தியை கொண்டு வந்துட்டு ஒரு திரைப்படத்தின் மூலம் காட்டி இந்த மக்களை திசை திருப்பி கொண்டிருக்கிற நிலையும் அதை இந்துக்களே பார்த்து கைதட்டுகிற ஒரு அவல நிலை இருக்கிறது பாருங்கள், அதுதான் வேதனை உச்சம். தயவு செய்து அந்த திரைக்காவியத்தை கண்டிப்பாக தடை செய்ய வேண்டும். இப்படி இந்து சமுதாயத்தை கேவலப்படுத்துகிற மாதிரி சின்ன திரையிலோ பெரிய திரையிலோ குங்குமம் அணிந்து கொண்டோ நாமும் இந்து மத சின்னங்களை அணிந்து கொண்டோ எவனேனும் கேலி செய்தாலோ கிண்டல் செய்தாலோ அதை நகைச்சுவை என்ற பெயரிலோ அசிங்கப்படுத்தினாலோ பொங்கு எழுந்தால் மட்டுமே நம் சனாதனத்தை காக்க முடியும். இல்லை என்றால் எல்லாம் கடவுள் பார்த்துப்பான் கடவுள் பார்த்துப்பாருன்னா நாம எதற்கு? புத்தியினால் கெட்டவரே பிழைக்க மதி தேடுங்கப்பா என்று பகவான் வைகுண்டர் சொன்னாரே. புத்தி நமக்கு தந்திருக்கிறார், அறிவு தந்திருக்கிறார். சிந்தியுங்கள் தயவு செய்து.